எல்லாருக்கும் வணக்கம். உங்களுக்காக சொல்லிட்டு இருக்க என்னுடைய பெயர் இந்து. எல்லாரும் நல்ல உடல் நலத்துடனும் மனமகிழ்ச்சியுடன் இருக்கணும். வாங்க நம்ம சிந்தனை பெட்டகத்துல கேள்விக்குறியாய் ஒரு விடை கதையினுடைய மூன்றாவது பாகத்தை பார்க்கலாம். நைட்டு ஒரு 11 மணி இருக்கும். இன்ஸ்பெக்டர் ஜெயந்தி தன்னோட வீட்டுல தன்னோட பெட்ரூம்ல படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. நடுவுல ரெண்டு பசங்க படுத்திருக்க, அந்த பக்கமா அவங்களுடைய கணவர் படுத்து தூங்கிட்டு இருக்கிறாங்க. 11:30 மணியை தாண்டி போயிட்டு இருக்கும் பொழுது ஜெயந்தியோட காதுகள்ல ஏதோ ஒரு சத்தம் கேக்குது. நல்ல சலங்க சத்தம். பசங்க ரெண்டு பேரும் பிறண்டு படுக்க ஜெயந்திக்கு முழிப்பு வந்துருது. எந்திரிச்சு உட்கார்றாங்க. பசங்கள்ல பொண்ணு மட்டும் கண்ணை முழிச்சு, மா என்னமோ சத்தம் கேட்டுச்சுமா. அதுக்கு உடனே ஜெயந்தி, கம்முன்னு இருப்பா, அப்பா டேப்லெட் போட்டு தூங்குறாங்க, டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம், அம்மா பாத்துக்கிறேன். அம்மா ரொம்ப நேரமா கேட்டிருந்த மாதிரி இருக்குமா, அண்ணாவும் அப்பாவும் தூங்குறாங்க, நீ எதுவும் பேசாம அமைதியா படு பார்க்கலாம் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் பொண்ணை தட்டி கொடுத்துட்டு மறுபடியும் அமைதியா உட்காந்துருக்குறாங்க. இன்னொரு வாட்டி கேக்குதா கேக்கலையா அப்படிங்கிறத பாக்குறதுக்காக உட்காந்துருக்கும் பொழுதுதான் மறுபடியும் அதே சலங்க சத்தம். மெல்ல எந்திரிச்சவங்க தன்னோட பெட்ரூம் கதவை சாத்திட்டு வெளியில வந்து தன்னோட யூனிஃபார்ம் பக்கத்துல இருக்கக்கூடிய டிராவை ஓபன் பண்ணி அதில் இருக்கக்கூடிய தன்னோட அஃபீஷியல் துப்பாக்கி எடுத்து வச்சுக்கிட்டு அந்த நைட் ட்ரெஸ்ஸோட அங்கிருந்து கொஞ்சம் வெளியில வராங்க. மெயின் கதவை திறந்து வெளியில வந்து வெளியில லாக் பண்ணிட்டு ஜெயந்தி வீட்டுக்கு வெளியில நிக்கிறாங்க. கரெக்டா அதே மாதிரி ஜல் ஜல்னு பயங்கரமான சத்தம். வீட்டினுடைய இடது பக்கத்துல இருந்து நல்ல புகை கிளம்பிட்டு இருக்குது. கிராமத்து சைடு ஸ்டேஷனுக்கு பக்கத்திலேயே வேணும் அப்படிங்கறக்காக இந்த வீட்டை பார்த்தாங்க. இது அப்படி ஒன்றும் பெரிய வீடு கிடையாது. ஓரளவுக்கு பேசிக் நீட்லாம் ஃபில் பண்ற மாதிரி அந்த காலத்துல கட்டப்பட்ட ஒரு மாடர்ன் வீடு மாதிரி. மேல எம்டியா விட்டு கீழே மட்டும்தான் வீடு. டாய்லெட் கூட அட்டாச்சு அப்படிங்கிறது இவங்க தான் அந்த ஊர்லயே முத முதல்ல பண்ணியிருப்பாங்க. இருந்தாலும் வெளியில தான் மெயின் பாத்ரூம் கட்டி இருக்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு வீட்டுல இடது பக்கமா இருந்து வரக்கூடிய ஒரு புகைய அதை பார்த்துக்கிட்டே மெல்ல மெல்ல நடந்து போறாங்க ஜெயந்தி. யாரு, என்ன வேணும் சொல்லிக்கிட்டே இடது பக்கமா நடந்து போக, இடது பக்கமா இருக்கக்கூடிய வீட்டுக்கும் இவங்களுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய கேப்ல ஏதோ ஒரு உருவம் தெரியுது. தலையை விரிச்சு போட்டுக்கிட்டு கணுக்கால் வரைக்கும் சேலை கட்டிக்கிட்டு தலைக்கு மேல பந்தத்தை புடிச்சுக்கிட்டு காலில் சலங்கையோட நிற்கக்கூடிய உருவத்தை பார்த்தவங்களுக்கு ஒரு நிமிஷம் என்ன பண்றதுனே தெரியல. இதுக்கு மேல என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும் பொழுதே அவங்களுக்கு பின்னாடி யாரோ சருன்னு ஓடுற மாதிரி இருக்கு. திரும்பி பாக்குறாங்க, யாருமே இல்லை. திரும்பி பாக்குறதுக்குள்ளேயே முன்னாடி யாரோ ஓடுற மாதிரி இருக்கு. அப்பையும் அவங்களுக்கு கண்ணுக்கு தெரியவே இல்லை. அந்த சலங்க ஒளி சத்தம் அதே இடத்துல நின்றுகிட்டு மெல்ல மெல்ல அப்படியே ஜல் ஜல்னு கேட்டுட்டு இருக்க புகை மறுபடியும் வீட்டுக்கு பின்னாடி இருந்து வருது. வீட்டுக்கு பின்னாடி இருந்து வரக்கூடிய புகை என்னன்னு பாக்குறதுக்காக ஜெயந்தி மெல்ல மெல்ல நடந்து அங்க போறாங்க. எட்டி பார்க்க புகை ஒரு இடத்துல புகஞ்சுக்கிட்டு இருக்குது. வீட்டுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய காட்டு பகுதியான இடத்துல தீ ஒண்ணு எரிய ஆரம்பிக்குது. ஆனாலும் அந்த சலங்கை கட்டி தலைவிரி கோலமா இருக்கக்கூடிய அந்த உருவம் மட்டும் அங்கிருந்து போகவே இல்லை. ஜெயந்தி கிட்ட இருந்து கிட்டத்தட்ட 300 மீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருக்கக்கூடிய அந்த உருவம் காலில் இருக்கக்கூடிய சலங்கை சத்தத்தை மட்டும் போட்டுக்கிட்டே இருக்கே தவிர இடத்த விட்டு பக்கத்துல வரவும் இல்லை, நகரவும் இல்லை. ஜெயந்தி மெல்ல மெல்ல அந்த அடிகளை எடுத்து வைக்க ஆரம்பிக்க அந்த உருவம் இன்னும் வேகமா சலக சத்தங்களை எழுப்ப ஆரம்பிக்குது. அப்படி சலங்க சத்தங்கள் எழுப்ப பின்னாடி யாரோ ஜெயந்தியை ஃபாலோ பண்ணிட்டு வர மாதிரி இருக்க ஜெயந்தி ஒரு நிமிஷம் அப்படியே நிக்கிறாங்க. பின்னாடி இருக்கக்கூடிய உருவம் ஜெயந்திக்கு மெல்ல மெல்ல பக்கத்துல வர ஜெயந்தி டக்குன்னு திரும்பி அந்த உருவத்து மேல கையில யாருக்கும் தெரியாம ஒளிச்சு வச்சிருந்த ஒரு சின்ன ஒரு ஜான் அளவுக்கு இருக்கக்கூடிய கட்டையினால தோள்பட்டையில நச்சுன்னு குத்துறாங்க. அந்த உருவம் ஐயோ அம்மான்னு கத்திக்கிட்டு அந்த காட்டுக்குள்ள உழுக பின்னாடி அந்த உருவம் உளுந்ததை பார்த்துட்டு திரும்புறதுக்குள்ள சலங்கை கட்டியிருந்த அந்த பந்தம் வச்சிருந்த உருவம் காட்டுக்குள்ள ஓட பாக்குது. இந்த ஆளை அப்படியே விட்டுட்டு வேகமா ஓடி போய் அந்த பந்தை வச்சிருக்கிற ஆளை துரத்த ஆரம்பிக்கிறாங்க. ரெண்டு பேத்துக்கு இடையில இருக்கக்கூடிய டிஸ்டன்ஸ் ரொம்ப அதிகம்தான். ஆனா ஜெயந்தி காட்டுக்குள்ள முடிஞ்ச அளவுக்கு அவங்களால வேகமா ஓடி போய் அந்த உருவத்தை கிட்டத்தட்ட ஒரு கால் மணி நேரத்துல பிடிச்சிடுறாங்க. பிடிச்சு பார்த்தாதான் தெரியுது அது ஒரு ஆம்பளை. தலையில ஜவுரி வச்சுக்கிட்டு ஏமாத்துறதுக்காக இருந்தது. அந்த உருவத்தை 2 அடி அடிச்சு பயங்கரமா அந்த ஆளை பிடிச்சு சத்தம் போட்டு எல்லா வகையிலையும் அந்த ஆளை மிரட்டி உருட்டி அடிச்சு தர தர தரன்னு தன்னோட வீட்டுக்கு இழுத்துட்டு வராங்க. அதே மாதிரி ஏற்கனவே கையில குத்துப்பட்ட ஆளு சடனா கீழே விழுகும் பொழுது முட்டியில அடிபட்டுச்சோ என்னன்னு தெரியல, அந்த இடத்த விட்டு நகர முடியாம கால் மடங்கி கிடக்குறாரு. இந்த ஆளையும் அந்த ஆளையும் 2 பேர்த்தையும் இழுத்துட்டு வந்து தன்னோட வீட்டு பாத்ரூம்ல போட்டு வெளியில லாக் பண்ணிடுறாங்க. காலையில 8 மணி அப்படிங்கும் பொழுது பசங்களையெல்லாம் ஸ்கூலுக்கு ரெடி பண்ணி விட்டுட்டு இவங்களும் எல்லாம் ரெடி ஆயிட்டு வெளியில வந்து பாத்ரூமை திறக்க அங்க இருக்கிற ஆட்களை பார்த்து ஜெயந்தியோட கணவருக்கு பெரிய ஆச்சரியம். என்னம்மா அதெல்லாம் வந்து சொல்றேங்க, இப்ப அது உங்களுக்கு வேண்டாம். கான்ஸ்டபிளுக்கு ஃபோன் பண்ணி ஜீப்பு வர சொல்லி ஜீப்ல இவங்க 2 பேர்த்தையும் ஏத்திக்கிட்டு நேரா அந்த கிராமத்துக்கு போறாங்க. கிராமத்துக்கு போய் நடுவுல இவங்க 2 பேர்த்தையும் தள்ள ஏற்கனவே மேக்கப்ல இருக்கக்கூடிய ஆளை பார்த்து ஒரே பயமா போச்சு எல்லாருக்குமே. கொஞ்ச நேரம்தான், சும்மா சொல்லணுமா என்ன, ஆள் எல்லாம் கூடி அந்த இடமே ஒரே கும்பலா மாறிடுச்சு. காலையில வேலைக்கு போறவங்க வரவங்க வேலை இல்லாதவங்க எல்லாரும் அந்த இடத்துல வந்து நிக்க சின்னஞ்சிறுசு கூட என்னன்னு ஆச்சரியப்பட்டுட்டு இருந்துச்சு. தலைக்கட்டுகள் எல்லாம் காலங்காத்தாலேயே நல்லா வெள்ளை வேட்டி சட்டையோட மீசையை முறுக்கிட்டு வந்து முன்னாடி நிக்க, என்னம்மா என்ன என்னதுக்காக இங்க வந்திருக்கிற?
இவங்க ரெண்டு பேரு யாருன்னு உங்களுக்கு தெரியுதா? அங்க இருக்கக்கூடிய லேடிஸ்ல ஒருத்திங்க இருட்டுச்சாமியா, நிறைய பேர் இருட்டுச்சாமி பார்த்தேன்னு சொன்னாங்க, இதா இந்த மாதிரி தான் இருக்கு, ஆனா என்ன ஆம்பளையா இருக்குது. எல்லாரும் ஒவ்வொருத்திங்க ஒவ்வொரு மாதிரி கமெண்ட் பண்ணிட்டு இருக்க, அதுக்கு ஆப்போசிட் இருக்கக்கூடிய ஒருத்தர், வாமா வா, ஏதாவது பொய்ய சொல்லி போலியா ஒருத்திங்களை புடிச்சு அவங்களுக்கு மேக்கப்பை போட்டு இவங்க தான் அந்த ஆளுன்னு சொல்லிட்டு நீங்க வந்து நல்ல பேர் வாங்கிட்டு போயிருவீங்க. 24 மணி நேரம் பேச்சியம்மன் நம்பிட்டு இருக்கக்கூடிய நாங்க கெட்ட பேர் வாங்கணும் அப்படிதானே அப்படின்னு பேசிக்கிட்டே ராமமூர்த்தி முன்னாடி வர, ராமமூர்த்தி 10 தலைக்கட்டுகள்ல முக்கியமான ஒரு ஆளு. இதை பார்த்த ஜெயந்தி எதுவுமே பேசாம நிக்க ராமமூர்த்திக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இன்னொருத்தரும் வராரு. ஆமா ராமமூர்த்தி, நீ சொல்றது சரிதான், ஏதாவது ஒரு ஆளை புடிச்சிட்டு வந்து இவன் தான் பண்ணுனா அவன் தான் பண்ணுனான்னு இன்னையோட கோர்ஸ் பண்ண போறாங்க. நாம சொல்ற மாதிரி பேச்சியம்மன் தானு இந்த ஊர் மக்கள் நம்ப கூடாதுல்ல, அதனாலதான் அப்படின்னு சொன்ன உடனே சப்போர்ட்டுக்கு எக்கச்சக்கமான பேர் வராங்க. கடைசியா ராமமூர்த்தி, என்னம்மா சொல்ல போற, சொல்லு, என்னன்னு சொல்லு. அவ்வளவுதான். ஜெயந்தி தன்னோட இடது கையால அந்த வேஷம் போட்டவனை ஓங்கி சப்புன்னு அப்ப, அம்மா சொல்லிடுறேம்மா, இதுக்கு மேல நான் அடி தாங்க முடியாதும்மா, பத்தாத வரைக்கும் உங்க வீட்டுக்காரர் வேற 2 அரைஞ்சு அனுப்பிச்சு விட்டாரு. ஐயா என் பேரு கேசவனுங்க, நான் பக்கத்து ஊர்ல கூத்து கட்டுற தொழில் இருக்கிறேனுங்க. என்னோட வேஷம் போட்டா மட்டும்தாங்க மூஞ்சி எல்லாருனாலையும் தெரிஞ்சுக்க முடியும், வேஷம் இல்லாம என்னை யாரும் பெரும்பாலும் பார்த்துருக்க முடியாதுங்க. அதனால என்னையுமே எங்கூட கூத்து கட்டுற இந்த ஆளையுமே, தோ இங்க நிக்கிறாரே ராமமூர்த்தி, அந்த ஆள் வந்து ஒரு 4 நாளைக்கு முன்னாடி பார்த்தாரு. அவன் சொல்லும் பொழுதே இடையில ராமமூர்த்தி, ஏ என்ன சொல்ற நீ யாருன்னு எனக்கு தெரியாது, என்ன உளறிட்டு இருக்கிற? ஐயா அவர் வந்து எங்களுக்கு பணம் கொடுத்து கையெழுத்து போட்டு கொடுத்த ரசீது எல்லாம் நாங்க வச்சிருக்கிறோங்க. நாங்க இது நாள் வரைக்கும் இந்த மாதிரி பண்ணுனது கிடையாது. ஒருவேளை ஏதாவது பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னா அதை காமிச்சு தப்பிச்சுக்கலான்னு என் ஜம்சார சொல்லுச்சுங்க. அதனாலதான் பணத்தை வாங்கும் பொழுது இவங்க கையெழுத்தை வாங்கி வச்சோம், கைரேகை வாங்கி வச்சோங்க. அதுக்கான சாட்சி நாங்க கூத்து கட்டுற பற்றையில் இருக்குதுங்க, கேட்டீங்கன்னா எடுத்துக்கொண்டாந்து தரங்க. அதுக்கு உடனே ஒருத்தர், என்னென்ன விஷயத்த சொல்லுப்பா. ஐயா இவருமே இன்னொருத்தர் எங்க கூட வந்து 4 நாளைக்கு முன்னாடி எங்க கூத்து பற்றையில எங்களை பார்த்தாருங்க. எங்க தலைவர்கிட்ட அவர் வந்து, தலைவர் மாதிரி இருக்கக்கூடிய ராமமூர்த்தி, இங்க பாருப்பா, எனக்கு தெரியாது, கூத்து கட்டுறதுலயே நல்ல நடிப்பான ஆள் வேணும், அவன் மூஞ்சி வெளியில யார் பார்த்தாலும் அடையாளம் கண்டுபிடிக்காம இருக்கணும், அப்பேற்பட்ட ஆள் இருந்தா சொல்லு, நீ எவ்வளவு பணம் வேண்டாலும் தந்துறேன் அப்படின்னு கேட்க, அவர் என்னை தான் இவனையும் சொன்னாங்க. அவரு தாங்க இந்த மாதிரி எங்க ஸ்டேஷனுக்கு புதுசா ஒரு அம்மா வந்திருக்கிறாங்க, எங்க வீட்டுல போய் நான் சொல்ற மாதிரி நீ எல்லாமே பண்ணணும்னு சொல்லிட்டு சொன்னாருங்க. அது பிரகாரம் நானும் வேஷம் போட்டேன், அவர் சொன்ன மாதிரி பந்தத்தை தலை மேல வச்சேன், இவனை விட்டு புகையை விட வச்சேங்க. மத்தபடி எனக்கு எதுவுமே தெரியாதுங்க. இவர் கொடுத்த காசை கூட திருப்பி கொடுத்துட்றோம். ஏதாவது போலீஸ் கேஸ் ஆச்சுன்னா எங்க தொழிலே போயிருங்க. புள்ள குட்டி இருக்குது, கலைத்தொழில் நான் அப்படி தப்பா பயன்படுத்தி ஏன் தப்பு தான், அந்த கலைத்தாய் என்னை தண்டடிச்சிட்டான்னு நினைச்சிடுறேங்க, என்னை எப்படியாவது காப்பாத்திட்டுருங்க அப்படின்னு சொல்ல உடனே ஊர் சனம் எல்லாம் அந்த ஆளை பாக்குறாங்க. அந்த ஆள் என்ன பண்றதுன்னு தெரியாம, ஆமா நான் தான் பண்ணுனேன், நிஜமான இருட்டுசாமிய வெளியில வர வைக்கிறதுக்காக அப்படின்னு என்னென்னமோ உளர ஜெயந்தி உடனே முன்னாடி வந்து, சார் நீங்க நிஜமாலுமே இருட்டுச்சாமின்னு சொல்றதையே நான் நம்பல அப்படிங்கும் பொழுது ஒரு போலிச்சாமி அனுப்புனீங்கன்னா நான் எப்படி நம்புவேன்? எதுவுமே தெரியாம தான் நான் இந்த தொழிலுக்கு வந்திருக்கேன் நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்களா? அப்படிலாம் நினைச்சிடாதீங்க சார், எல்லாமே எனக்கு தெரியும். இந்த ஊர்ல இருக்கிற எல்லாரும் நான் சொல்ற ஒரு விஷயத்த நல்லா கேட்டுக்குங்க. இந்த ஊர்ல நடக்கக்கூடிய விஷயங்கள் எதுக்கும் சாமிக்கும் சம்பந்தம் கிடையாது. இதுக்கான ஆதாரங்கள் எல்லாத்தையும் நான் தேட ஆரம்பிச்சிட்டேன், அதெல்லாம் நான் கலெக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். கூடிய சீக்கிரத்துல இந்த ஊர்ல நடக்கக்கூடிய விஷயங்களுக்கு காரணம் என்ன, ஆட்கள் யாரு, என்னென்ன விஷயத்துக்காக இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க, இந்த கொலைகளுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மூல காரணம், முக்கியமான ஆள் யாரு, எல்லாம் சீக்கிரமா வெளியில வரும். யாரும் பயப்பட வேண்டாம். நீங்க உங்க மனசாட்சிக்கு மட்டும் உண்மையா இருங்க. பேச்சியம்ம இருட்டுச்சாமி ஏன் உண்மையான மனுஷன் கூட உங்களை எதுவும் பண்ணாது, புரிஞ்சுச்சா? சொன்ன உடனே எல்லாரும் ஜெயந்தியை பார்த்துட்டு நிக்க 2-3 பேர் மட்டும் ராமமூர்த்திய ஒரு மாதிரி பாக்குறாங்க. கொஞ்சம் கொஞ்சமா கூட்டம் கலைஞ்சு போக ராமமூர்த்தி எதிர்த்து நின்னு பாத்துட்டு இருக்கக்கூடிய ஜெயந்தியும் பார்வையை விளக்கல, ராமமூர்த்தியும் பார்வையை விளக்கல. பக்கத்துல நின்றுட்டு இருக்கக்கூடியவங்க மட்டும், மேடம் மேடம் எங்களை மன்னிச்சுக்குங்கம்மா, நீங்க என்ன வேணாலும் சொல்லுங்க, நாங்க செய்யறோம், பணத்தை கூட திருப்பி கொடுத்துட்றோம், கேஸ் மட்டும் போட்டுறாதீங்கம்மா, எங்க புள்ள குட்டி எல்லாத்தோட வாழ்க்கையும் நாசமா போயிருமா, கெஞ்சி கேக்குறம்மா. ராமமூர்த்தி ஐயா, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய மோசமான நம்பிக்கை என்ன தெரியுமா? மூட நம்பிக்கை. அதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? மூடத்தனம். இந்த ரெண்டுமுக்கு வித்தியாசம் இருக்கு. ஆனா இந்த ரெண்டு இருந்தாலும் என்னைக்குமே வாழ்க்கையில முன்னேற முடியாது. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குது. மூடத்தனம், மூட நம்பிக்கை, முட்டாள்தனம், இது எல்லாத்தையும் பயன்படுத்தி மக்களை ஏமாத்தி மக்களை தனக்கு பலியாக்குறவன் என்னைக்குமே தப்பிக்க முடியாது. என்ன பயன்படுத்துறன்னு ஆளை வச்சீங்க இல்லையா, கவலைப்படாதீங்க. இன்னும் கொஞ்ச நாள்ல இதுக்கு பின்னாடி இருக்கிறது யாரு, என்ன, எப்படிங்கிறது எல்லாத்தையும் பார்த்துட்டு சீக்கிரமா உங்க ஊருக்கும் இந்த இருட்டுச்சாமிக்கும் முடிவு கட்டுறேன் சொல்லிட்டு போகும் பொழுது அந்த ஆளுக்கு எல்லா பக்கம் அள்ளுட ஆரம்பிச்சிருச்சு. மூஞ்சி எல்லாம் வேர்த்து போக அந்த ஆளு ஜெயந்தி போற வழியே பார்த்துட்டு நிக்கிறாரு. இந்த ஆட்கள் வண்டியில ஜீப்ல ஏத்தப்பட்டு ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போகப்படுறாங்க. அவங்க போனதுக்கு அப்புறமா தலைக்கட்டுகள் எல்லாம் முக்கியமான ஆட்கள் வந்து, ஏன் ஏன் இப்படி பண்ண, எதுக்கு ஏன் இப்படி பண்ணனன்னு கேள்வி கேட்க டக்குன்னு அந்த ஆளு, ஆமாய்யா அப்படிதான் பண்ண, நாம காலங்காலமா கும்பிட்டு இருக்கக்கூடிய பேச்சியம்மனை இருட்டுச்சாமிய இல்லைன்னு சொல்லுது, நாம ஏதோ கெட்டது பண்ணிருக்கிறோம், நம்ம ஊர்ல ஏதோ திருட்டு பசங்க இருக்காங்க, களவாணி பசங்க இதெல்லாம் பண்றாங்கன்னு சொல்லுது, சாமியை பழிக்கிற பொம்பளைக்கு சாமியால பதிலடி கொடுக்கணும்னு நினைச்சேன், ஆளை ஏற்பாடு பண்ணி சாமி மாதிரி பயப்படுத்துனா அந்த பொம்பளை இதை நம்புவா, நம்ம கூட சேர்ந்து பூஜைக்கெல்லாம் ஒத்துக்குவான்னு சொல்லிதான் நான் இந்த ஏற்பாடெல்லாம் பண்ணினேன். ஆனா அவ இதை கண்டுபிடிச்சிட்டா, அவளை சும்மா விடக்கூடாதியா. யோ வாய மூடியா, தலைக்கட்டா இருந்துகிட்டு தேவையில்லாத வேலையை பண்ணிட்டு இருக்கிற. பெரிய விஷயமாச்சுன்னா என்ன பண்ணுவ? நம்ம புதுசா வேற வந்திருக்குது, பாக்கறதுக்கு இவ்வளோ தைரியமா இருக்குது. நீ என்னடான்னா, நீ ஏன் அமைதியா இரு. பூசாரி வர சொல்லியிருக்கிறோம்ல, அவர் வந்து என்ன ஏதுன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் முடிவு பண்ணிக்குவான். அதுக்கு உடனே இன்னொருத்தர், நான் என்ன சொல்றேன்னா அந்த அம்மா அந்த அம்மா வழியில போகட்டும், நாம நம்ம வழியில போவோம். அந்த அம்மா நம்மளை தொந்தரவு பண்ணாத மாதிரி நாம அந்த அம்மாவை எந்த தொந்தரவும் பண்ண வேண்டாம். கடைசியில பேச்சியாத்தா நம்மளுக்கெல்லாம் மனசு உருகி நம்மளுக்கு நல்லது பண்ணுவாங்கிற நம்பிக்கையோட பூஜை மட்டும் பார்ப்போம். சொன்னதுக்கு அப்புறமா கூட்டமெல்லாம் கலைஞ்சு போனாலும் அந்த ஆளுக்கு மட்டும் ஜெயந்தி மேல இருக்கக்கூடிய வெறுப்பு குறையவே இல்லை. ஸ்டேஷனுக்கு வந்து அவங்க ரெண்டு பேர்த்தையும் லாக்அப்ல போட்டுட்டு அவங்க ரெண்டு பேரும் எவ்வளோ கெஞ்சியுமே ஜெயந்தி அவங்கள விடவே இல்லை. குபேரன் பக்கத்துல வந்து, மேடம் இவங்க ரெண்டு பேரையும் உள்ளேயே இருக்கட்டும், தப்பு பண்ணவனோட தப்பு பண்றதுக்கு துணை போனவனுக்கு தண்டனை அதிகமா கொடுத்தோம்னா தான் எவனும் துணை போக மாட்டான், விட்டுருங்க உள்ளேயே இருக்கட்டும். மேடம் உங்கள்ட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். சொல்லுங்க மேடம். வரக்கூடிய ஒரு வாரத்துல வெளியிலிருந்து ஒரு பூசாரி வர வச்சிருக்கிறாங்க. அந்த ஆள் வந்து ஏதோ குறி பார்த்துட்டு ஊரையெல்லாம் சுத்தி என்னென்னமோ பண்ணி ஊருக்கு என்ன பண்ணலான்னு சொல்ல போறாங்களாமா. இப்ப நாம என்ன மேடம் பண்ண போறோம்? யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க ஜெயந்தி. குபேரன் அப்படி சொன்ன வார்த்தைக்கு காரணம் இருக்குது. மேடம் இவனுங்க மறுபடியும் ஏதாவது ஒரு முட்டாள்தனத்தை பண்ணி இன்னும் ஏதாவது. டக்குன்னு குபேரனை பார்த்தவங்க, இல்ல சார் விட மாட்டேன், இந்த ஊர்ல ஏற்கனவே நடந்த விஷயத்த மறுபடியும் நான் நடக்க விட மாட்டேன். எனக்கு தெரிஞ்சு சீக்கிரமா குற்றவாளி நான் பிடிச்சிருவேன். இங்க நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ஒரு முட்டாள்தனம், இதெல்லாமே ஒரு மூட நம்பிக்கை, இதை யாரும் ஃபாலோ பண்ணக்கூடாது அப்படிங்கிற விஷயத்த சீக்கிரமா நான் அவங்களுக்கு சொல்லுவேன். மேடம் அந்த சாமியார் வந்து ஏதாவது சொன்னா? வரட்டும் சார் வரட்டும், வந்து என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம், அதுக்கப்புறம் நாம நம்மளோட முடிவை செய்வோம். சொன்ன ஜெயந்திய குபேரனும் ஒருத்தர் ஒருத்தர் பார்க்க ரெண்டு பேர்த்துக்கும் அவங்களுக்கான வார்த்தைகள் புரிய ஆரம்பிக்குது. அப்ப இவங்க ரெண்டு பேரும் பேசுறதை வச்சு பார்க்கும் பொழுது ஜெயந்திக்கு குபேரனுக்கும் ஏதோ ஒரு விஷயம் தெரிய வந்திருக்குது. அதனாலதான் இவங்க ரெண்டு பேரும் அதை பத்தி பேசிட்டு இருக்கிறாங்க. அப்படின்னா ஜெயந்தி குற்றவாளிய நெருங்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். குற்றவாளியை நெருங்க ஆரம்பிச்சிட்டாலே இனி சீக்கிரமா குற்றவாளிக்கான தண்டனையும் இந்த முட்டாள்தனமான மூடத்தனத்துக்குமே ஒரு முடிவு வரதான் போகுது.